வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ஹரியானாவில் காங்கிரஸுடைய கூட்டம் நடந்துட்டுருக்கு. அதில் வந்து 2 ராஜ்யசபா உறுப்பினர்கள் வரல. அதுக்கு காரணம் கேட்கும்போது வேறு அலுவல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது காங்கிரஸார் வந்து கிடைத்த வாய்ப்பை ஒவ்வொரு தடவையும் தவற வர்றாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காரணம். ஏன்னா உட்கட்சி பூசல் அதிகமாகிடுச்சுன்னு இப்போவே பிஜேபிக்கு ஆதரவான ஊடகங்களுக்கு செய்தி போட்டுட்ருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே என்ன நடக்குது? ஏன்னா காங்கிரஸே சும்மா இருந்தால் கூட பிஜேபியுடைய எதிர்ப்பு வாக்குகள், இன்னொன்று பிஜேபியில் இருக்கக்கூடிய உட்கட்சி தகராறு. ஏன்னா வந்து மனோகர்லால் கட்டாருக்கும் சைனி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தகராறு, அதையும் தாண்டி பஞ்சாபி கத்திரி சமூகம் அவங்க ஒரு முக்கிய முடிவு எடுக்க போகிறாங்க. கர்னல் மாவட்டத்தில் கூட போகிறாங்க அந்த சமூகம். அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அசோக் குமார் மேத்தா அவர் தான் இன்றைக்கி வந்து காங்கிரஸுக்கு ஆதரவான நம்பிக்கையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அப்போ 8% வாக்குகளை கொண்ட பஞ்சாபி கத்திரி சமூகம் காங்கிரஸுக்கு ஆதரவு அப்படிங்கும் போதே கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற இமேஜ் வந்துருச்சு. ஏன்னா இந்த கத்திரி சமூகம் யார், இவர்கள் கடந்த காலங்களில் யாருக்கு ஆதரவாக இருந்தாங்க, ஏன் திடீர்னு இப்போ காங்கிரஸ்க்கு ஆதரவாக போகிறாங்க? ஏன்னா கர்னல் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு காங்கிரஸுக்கு முறைப்படியாக அழைப்பு விடுங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. காங்கிரஸ் வேலையே பார்க்காட்டினா கூட தானாக வந்து வாய்ப்புகள் கொட்டுகிறதே அப்படிங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதையும் தாண்டி ஆர்எஸ்எஸ்ஸே நேரடியாக இறங்கி இன்றைக்கி ஹரியானாவில் பிஜேபிக்கு வேலை பார்க்குறாங்க. மகாராஷ்டிராவில் வேலை பார்க்கல, இங்கே வேலை பார்க்குறாங்க. ஏன்னா மகாராஷ்டிராவில் பிட்னாவிஸை வந்து பிஜேபி புறக்கணிக்குதுங்கிறதுனால ஆர்எஸ்எஸ் உள்ளே வரல. கட்கரியை புறக்கணிக்கிறதுனால ஆர்எஸ்எஸ் வரல. ஷிண்டேவத்தை முதலமைச்சராக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஒன்றும் எழுதியாக கொடுத்துருக்காங்க, அதனால் வரமாட்டாங்க. ஹரியானாவில் முழுக்க இறங்குறாங்க. ஏன்னா ஹரியானாவில் சைனி தலைமையிலான ஆட்சி வந்து ஆடிட்டு இருக்க கூடிய நேரம். இந்த எம்பி எலெக்ஷன்லேயும் 10க்கு 10 ஜெயிச்சிருந்தாங்க போன தடவை, இந்த தடவை 5ஆக சுருங்கிட்டாங்க. அப்போ ஹரியானாவில் பலப்படுத்த பிஜேபி எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன, இந்த பஞ்சாபி கத்ரி சமூகம் எப்படி பிஜேபியோட காலை வாரிச்சு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹரியானாவுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அது பஞ்சாப்லேருந்து பிரிஞ்சது. பஞ்சாப் ஹிந்தி ரெண்டும் பேசுவாங்க, பஞ்சாபி நிறையா பேசுவாங்க. ஆனால் என்ன நிலவரம் ஹரியானான்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயிகள், ஜாட்டினம் நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய இனம் ஜாட்டினம், இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்காங்க. பஞ்சாபி கத்திரி சமூகம் ஒரு 8% இருக்காங்க. இந்த பஞ்சாபி கத்திரி சமூகத்தினுடைய முகமாக இருக்கக்கூடியவர் யாருன்னா மோகன்லால் கட்டார். அவர் பிஜேபி முதலமைச்சராக இருந்தார். அதனால் போன தடவை தொடர்ந்து 3 தேர்தலாக ஜெயிச்சிட்ருக்காங்க. அவருங்க வந்து இந்த பஞ்சாபி கத்திரி சமூகம் அவருக்காக வாக்களித்தது. என்ன நடந்தது? எப்பயுமே மோடி வந்து இப்போ நம்ம மத்திய பிரதேசத்தில் சௌகான் அவரை தூக்கி மத்திய அமைச்சராக்கிட்டார், லோக்கல் லீடரை. லோக்கலில் ஒரு வலிமையான தலைவர் வருவதை மோடி விரும்பலை, அமித்ஷா விரும்பலை. இப்போ யோகிக்கு கார்னர் பண்ணுறாங்கல்ல, நாளைக்கு நமக்கு பிரச்சனை வந்துருமேன்ட்டு.
ஏன் பிரச்சனை வந்துரும்னு நினைக்கிறாருன்னா, பிஜேபியில் வலிமையான தலைவர்லாம் ஒன்றும் யாரும் இல்லை. தாமரை அப்படிங்கிற ஒரு சின்னத்துக்கு மோடியை கொண்டு வந்து வச்சாங்க, ஒர்க் அவுட் ஆச்சு. இதுக்கு முன்னாடி அத்வானி இருந்தார், வாஜ்பாய் இருந்தார். தலைவர்கள் வருவாங்க, தலைவர்களை தாண்டி அந்த சின்னம் அந்த கொள்கை அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம். தனி மனிதர்களுக்காக அரசாங்கம் இல்லை. ஆனால் என்ன பண்ணிட்டாரு மோடி, சரியோ தப்போ ஒரு 10 வருஷம் இருந்து மோடி கேரண்டின்னு பேச ஆரம்பிச்சிட்டார். இதுதான் ஆர்எஸ்எஸ்க்கும் இப்போ உங்களுக்கும் பிரச்சனை. அவரே கடவுள் அப்படிங்கிறத ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கல, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். அப்போ என்ன நினைக்கிறார் மோடி, தேர்தலுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் நம்ம தோக்கிற மாதிரி இருக்கோம், நம்ம வந்து ஒரு ஆளை வந்து கார்னர் பண்ணணுன்னா அவரை மத்திய அமைச்சரை அவரை கூப்பிட்டு எம்பி ஆக்கிடுறது. அதனால் என்ன பண்ணார், ஹரியானாவில் மனோகர்லால் கட்டாரை எடுத்துகிட்டு சைனியை போட்டார். ஏற்கனவே அங்கே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜேஎம்எம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை, கூட்டணி ஆச்சு. அப்போ என்ன பண்ணிட்டார், துஷ்யந்த் ஜேஎம்எம் விலகி போயிடுச்சு, சைனி அரசுக்கு பிரச்சனை. இப்படி சைனி அரசுக்கு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும்போது, நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடக்கும்போது பிஜேபி சுயேட்சையெல்லாம் வச்சு சைனியை காப்பாற்றி விட்டுருச்சு. இப்போ என்ன நிலவரம், அக்டோபரில் தேர்தல். ஏற்கனவே விவசாயிகள் போராட்டம் பெரிய அளவுக்கு வெடிச்சிட்ருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபி போன எம்பியில் 5 தான் ஜெயித்தாங்க. அப்போ ஏற்கனவே போன தேர்தல் 5 ஜெயிச்சிருக்காங்க. மக்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்கன்னா பெரிய வித்தியாசத்தில் காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் எப்பயும் போல் எல்லா மாநிலத்திலும் கோஷ்டி இருக்கும்ல, அந்த மாதிரி காங்கிரஸில் அங்கேயும் ஒரு பல கோஷ்டிகள். அதாவது என்ன, ஹோடா தலைமையில் அது ஒரு கோஷ்டி, அஜய் மக்கான், ஒவ்வொன்றும் ஒரு கோஷ்டி. இன்றைக்கி அஜய் மக்கான் தலைமையில் தான் நடக்குது கூட்டம். என்ன சிக்கல் வருதுன்னா, ராகுல் காந்தி விவசாயிகள்கிட்டலாம் கலந்துரையாடி வீடியோலாம் வெளியிட்டு அது பெரிய வைரலாச்சு. ஒரு பக்கம் ஜாட்டினத்தவர்கள் காங்கிரஸ் பக்கம் வந்துட்டாங்க. பிஜேபியினர் ஓட்டு கேட்க போனால் அந்த இடத்துல பெரிய பெரிய மைக்கெல்லாம் வச்சு விவசாயிகள் சத்தம் போடுறாங்க. அப்போ பிஜேபியால் ஓட்டு கேட்க முடியல அப்படின்ட்டு பிஜேபிக்காரங்க போன தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுத்தது உங்களுக்கு தெரியும். இப்படி இருந்து எப்படி பிஜேபி ஜெயிக்குது 5 சீட்னா, தெளிவான திட்டமிடல், அளப்பரியற்ற காசு, ஆர்எஸ்எஸ் உள்ளே வருது. ஆர்எஸ்எஸ் வந்து டீ கூட குடிக்காமல் அவங்க சொந்த செலவில் பிஜேபி ஜெயிக்கணும்னு பாடுபடுறாங்க. இப்போ அதான் நடந்துட்டுருக்கு. அது ஒன்று தான், ஆர்எஸ்எஸ் தான் இன்றைக்கி காங்கிரஸுக்கு சவால். இப்போ காங்கிரஸ் என்ன நினச்சிக்குது, எப்படி நம்ம ஜாட்டினோம் அதெல்லாம் வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருந்துச்சு. இதில் என்ன பண்ணிச்சு காங்கிரஸ், ஒரு பரிசையும் பண்ணுச்சு. என்ன பரிச்சை, நம்ம இவருக்கு நம்ம பஞ்சாப்லேருந்து பிரிஞ்சு வந்தது, அதனால் வந்து மான் இருக்கார், பகவத் மான் இருக்கார் பஞ்சாபில். அதனால் நம்ம ஆம் ஆத்மியோட கூட்டணிக்கு அங்கே ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அங்கே பார்த்தா பஞ்சாபி கத்திரி கட்சியில் ஆம் ஆத்மியை விரும்பலை. ஒன்றும் சொல்லப்போனால் ஆம் ஆத்மி அங்கே அவ்வளோவா இல்லை, பெருசாலாம் இல்லை. அப்போ காங்கிரஸ் தான் எல்லாத்தையும் தோளில் தூக்கி சுமக்கணும். இப்படி போயிட்டு இருக்கும்போது மனோகர்லால் கட்டார் உள்ளடி வேலை பார்த்தாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் இல்லைன்னு மறுக்கிறார். என்ன பண்ணிட்டாங்க, மனோகர்லால் கட்டாரை பதவியிலேருந்து பிஜேபி எடுத்த உடனே இந்த பஞ்சாபி கத்திரி சமூகம் அப்படியே இந்த பக்கம் வந்துருச்சு, ஒதுங்கி நிற்கிது.
இப்போ கர்னல் மாவட்டத்தில் மகாசபா கூட்டம், பஞ்சாபி கத்திரி மகாசபா கூட்டம், அதனுடைய தலைவர் அசோக் குமார் மேத்தா அவர் தலைமையில் இப்போ காங்கிரஸுக்கு ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க, போட போகிறதா சொல்லிட்டாங்க. அப்போ காங்கிரஸுக்கு ரூட் கிளியர், 8%. 8% அப்படிங்கிறது அந்த அரசியலில் ரொம்ப பெருசு. ஏன்னா மொத்தம் 90 சீட்டு தான், யார் கேட்டாலும் மார்ஜினில் தான் ஜெயிப்பாங்க. அப்போ காங்கிரஸுக்கு வலிய ஒரு 8% வருது. இப்போ அதுக்கு தான் நீ கூட்டம், அந்த வலிய வர 8% இவங்க கிட்ட இன்னொருத்தர் கொண்டு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு கூட்டம், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். இவங்க போய் ஆதரவு வாங்கலை, அவங்களே கொடுக்குறாங்க. சரி, என்ன நடந்தது? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 1991 பஜன்லால் முதலமைச்சராக இருக்கார் காங்கிரஸில். அப்போ கிட்டத்தட்ட 15லேருந்து 16 பேர், 16 எம்எல்ஏக்கள் வந்து கத்திரி சமூகத்தில் இருந்தாங்க. அதே அளவுக்கு இப்போ எதிர்பார்க்குறாங்க கத்திரி சமூகம், எங்கள் சமூகத்துக்கு அதிகமான இது கொடுங்க அப்படின்ட்டு. அநேகமாக அதெல்லாம் பேசி முடிச்சுடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபி விட்டு வெளியில் வருதுன்னு முடிவு பண்ணிட்டாத போது இது வந்து ஒர்க் அவுட் ஆயிரும். இதை காங்கிரஸ் பயன்படுத்திக்குமானா, காங்கிரஸ் இப்போ தான் அதோடைய மேலிட தலைவராக போட்டிருக்காங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருக்காங்க மேலிட தலைவர் போட்டு அதை வந்து வேகமாக வேலையை பாருங்கள். ஏன்னா மேற்கு இதில் நம்ம மகாராஷ்டிராவுக்கு சசிகாந்த் செந்தில் போட்ட மாதிரி அங்கே ஒருத்தரை போட்டிருக்காங்க. சரி, அங்கே இன்றைக்கி இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஜாட் சமூகம், இஸ்லாமிய சமூகம், பஞ்சாபி கத்திரி சமூகம், இந்த 3 இருந்தாலே இன்றைக்கி ஓரளவுக்கு, அதுவும் இல்லாமல் தலித்துகள் வேறு இருக்காங்க, ஓரளவுக்கு காங்கிரஸ் வெற்றி இல்லை, பெரு வெற்றியை பெறலாம். அதான் இன்றைக்கி நிலவரம். இன்னொன்று ஆட்சிக்கு எதிரான கோபம். மனோகர்லால் இப்போ என்ன சிக்கல்னா, மனோகர்லால் கட்டார் வெளியில் வராரு, அனில் விஜ் அவர் தான் அங்கே உள்துறை அமைச்சர். மனோகர்லால் கட்டாரை முதலமைச்சர்லேருந்து மோடி எடுக்கிறாரு, சைனி வராரு அங்கே தலைமைக்கு. வந்த உடனே உள்துறை அமைச்சரான அனில் விஜ் அவரை என்ன வந்து கொஞ்சம் ஓரம் கட்டுறாரு. அதனால் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அனில் விஜ் வந்து அவரும் பஞ்சாபி கத்திரி, அவர் என்ன பண்ணுறாரு, அமைதி ஆயிட்டார். அவர் ஆட்கள் வேலை செய்ய மாட்டுறாங்க. அப்போ என்ன நடக்கும், மனோகர்லால் கட்டாரும் வெளியில் போயிட்டார், அனில் விஜ் நீங்கள் ஓரம் கட்டிட்டீங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக சமூகம் போயிடுச்சு. இப்போ புதுசாக இந்த பிரச்சனைலாம் தெரிஞ்சு ரிப்போர்ட் போன பிறகு அம்பாலா தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அனில் விச்சுக்கு வந்து கூடுதலாக பொறுப்பு கொடுத்து பாருங்கன்னு இருக்காங்க. அவர் முதலமைச்சர் எதிர்பார்க்குறாரு, ஏன்னா மனோகர்லால் கட்டார் எடுத்துட்டீங்கல்ல, என்ன போடுங்கிறார். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓபிசி தலைவராக, ஓபிசியின் முகமாக இருக்கக்கூடிய சைனியை போட்டிருக்காங்க. அப்போ பஞ்சாபி கத்திரி சமூகம் என்ன நினைக்குதுன்னா, ஏங்க இத்தனை வருஷமாக 8% வாக்குகள் அப்படியே நாங்கள் போட்டோம், எங்கள் சமூகத்துக்கு நீங்கள் வந்து முதலமைச்சர் பதவி கொடுத்துருந்தீங்க, திடீர்னு எங்கால ஒருத்தரை எடுத்தீங்கன்னா எங்கால தானே நீங்கள் போடணும், எப்படி சைனியை போட்டீங்க அப்படின்னு அது ஒரு பெருக்கு. அதனால தான் இப்போ வெளில வந்துட்டாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா என்ன நடந்துட்டுருக்குன்னா, பெரும்பான்மை சமூகம் அப்படிங்கிறது, ஏன்னா ஏற்கனவே பிஜேபி எந்த சமூகத்தை நம்பிட்டு இருக்கோ அவங்கள கை விட்டுருச்சு. ஏன் கை விட்டுச்சு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அந்த டோனை மாற்றுவாங்கல்ல, சரி இதை இவங்களை அனுப்பிட்டு இன்னொரு சமூகத்தை பண்ணலான்னு பார்த்தாங்க, அது எடுபடலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் என்ன கணக்கு போடுது? இப்போ காங்கிரஸ் என்ன கணக்கு போடுதுன்னா, மொத்தமாக இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லாத்தையும் அங்கே இறக்க வேண்டியது. ஒரு மாநாடு கீநாடுன்னு பெரிய லெவலில் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சமீபத்தில் இந்த நூல் மாவட்டத்தில் ஒரு பெரிய கலவரம் வந்தது, உங்களுக்கு தெரியும். நூல் மாவட்டத்தில் போன தடவை பிஜேபி ஜெயிச்சிருந்தது.
தொடர்ந்து இன்றைக்கி மக்களுக்கு என்ன, அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிடலைன்னா கூட பரவாயில்ல, நெட்டு இருக்கணும். நெட்டு 2 வாரமாக கட்டு. நூல் மாவட்டத்தில் பெரிய பதட்டம் நம்ம இவங்களால தான், பிஜேபியால் தான், பஜ்ரங் தள். அங்கே இருக்க முஸ்லீம் கடையெல்லாம் அடித்து உடச்சி அது கூட பரவாயில்ல. ஆனால் வந்து என்னென்னா நெட்டு இல்லை. நெட்டு இல்லாது அது ஒரு போன வருஷம் நடந்தது, அதுக்கப்புறம் இப்போ நடக்குது. அப்போ எப்பயுமே ஒரு பதட்டத்தோடு இருக்குது. அதுவும் இல்லாமல் விவசாயிகள் வந்து பார்டரில் நிற்கிறாரு, டிஜிபி வந்து எல்லாம் ஒழுங்காக போகிறீங்களா ஓடி போகிறீங்களான்னு சொல்லி அவங்களுக்கு பெட்ரோல் நிலையத்திலலாம் எல்லாத்தையும் மூடி பெட்ரோலே கிடைக்காம டீசல் கிடைக்காம அங்கே இருக்கக்கூடிய அந்த வண்டியில் வந்து இது டிராக்டர்லாம் போய் நின்று ஃபோட்டோலாம் பார்த்தோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் ரொம்ப கோபம். மோடி ஆட்சிக்கு வந்து விவசாயிகளை பற்றி பட்ஜெட்டில் ஒன்றுமே அறிவிக்கலை. இது எல்லா கோபம் ஜாட்டினம் ஏற்கனவே கோபம், ஜாட் மகா பஞ்சாயத்து காங்கிரஸ்க்கு ஆதரவு கொடுத்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய நிலைமையில் கண்டிப்பாக காங்கிரஸ் ஒரு 50 சீட்டு வரும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இந்த 8% வந்ததுனால நெக் டு நெக் ஃபைட்டுன்னு பிஜேபி சொன்னாங்க. நம்மளும் ஒத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம கூட வந்து பழைய பதிவில் சொன்னோம், நெக் டு நெக் ஃபைட்டு தாங்க, மகாராஷ்டிரா காங்கிரஸ் ஜெயிக்கும், ஆனால் இங்கே வந்து வேலையே செய்ய மாட்றானுங்க அப்படின்னு. ஏன்னா ஹோடா கீடாலாம் நிறைய பேர் இருந்தாலும் இப்போ கூட இந்த ஹரியானா அந்த மல்யுத்த வீராங்கனை அது வேறு பெரிய பிரச்சனை. பிஜேபி தான் சதி பண்ணிடுச்சு, பிரின்ஸ் பூஷன் தான் சதி பண்ணிட்டாருன்னு அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது. பிஜேபி எவ்வளோ தான் முட்டு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க முடியல. சைனி சொல்கிறார், இல்லை இல்லை நாங்கள் வந்து அவங்கள வந்து ஆதரிப்போம் உடனே உடனே சொல்கிறார். சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு இப்போ. ஆனால் வெளியில் பொது வழியில எல்லாம் பிஜேபி தான் திட்டமிட்டு பண்ணிடுச்சு. மோடி நினச்சா ஓவர் ஃபோனில் கூப்பிட்டு பேசியிருக்கலாம், ஏன் பேசலை? ஒலிம்பிக் சங்கத்தில் பேச முடியாதா மோடியால்? பைடன்ட்டே பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் சேர்ந்தும் ஆட்சிக்கு எதிரான கோபம், ஒரு தங்கள் நாட்டிலேருந்து போன ஒரு பெண்ணை வந்து பதக்கம் வாங்க விடாமல் தடுத்துட்டாங்க, அவங்களுக்கு நியாயம் கேட்கல, விவசாயிகள் போராட்டத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், ஏற்கனவே பஞ்சாபி கத்திரி சமூகம் ஒரு தீர்மானம், இதையெல்லாம் வைத்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய வெற்றி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.